ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி மூன்று. ஏவம் கருண பாஷின்யா விலபந்தியா அநாதவத் வியாக்ரஹ பசும் இவ காதத் சௌதாசக சாபமோஹித. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறாக, கருண பாஷின்யா பிராமணரின் மனைவி பரிதாபப்படத்தக்க வகையில் பேசிக்கொண்டிருக்கும் போது, விலபந்தியா மிகவும் வருத்தத்துடன், அநாதவத் காவல காவலனற்ற ஒரு பெண்ணைப் போலவே, வியாக்ர ஒரு புலி, பசும் பலிகடா, இவ போல, அகாத் தின்றுவிடுவதை, சௌதாச சௌதாச மகாராஜனும், சாப சாபத்தினால், மோகித தண்டிக்கப்பட்டதால். டிரான்ஸ்லேஷன். வசிஷ்டரின் சாபத்தால் தண்டிக்கப்பட்ட சௌதாச மகாராஜா ஒரு பு புலியானது அதன் இரையை புசிப்பது போல அந்த பிராமணரை விழுங்கினார். பிராமணரின் மனைவி மிகவும் பரிதாபகரமான வகையில் பேசிய போதிலும் சௌதாசன் அவளது துயரத்திற்கு சிறிதும் அசையவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். விதியின் செயலுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாகும். சௌதாச மகாராஜா வசிஷ்டரால் சபிக்கப்பட்டதால் அவர் சிறந்த தகுதியுடையவர் என்ற போதிலும் இராட்சச குணத்திலிருந்து தன்னை அவரால் தடுத்து கொள்ள முடியவில்லை. ஏனெனில் அவரது விதி அப்படி இருந்தது. தல்லபதே துஹவத் அந்யதக சுகம் என்று பாகவதம் முதல் ஸ்கந்தம் ஐந்தாம் அத்தியாயம் பதினெட்டாவது ஸ்லோகம் கூறுகிறது. விதிவசத்தால் ஒருவன் துன்பத்தில் ஆழ்த்தப்படுவதைப் போலவே விதியால் ஒருவரை மகிழ்ச்சியான நிலையில் வைக்கவும் முடியும். விதி மிகவும் உறுதியானது என்றாலும் கிருஷ்ண உணர்வு உணர்வெனும் நிலைக்கு வருவதால் அந்த விதியையும் ஒருவரால் மாற்றிவிட முடியும். கர்மானி நிர்தகிது கீந்துச்ச பக்தி பாஜாம் என்று பிரம்ம சம்ஹிதை அஞ்சு புள்ளி ஐம்பத்தி நாலில் கூறப்பட்டுள்ளது. பதம் முப்பத்தி நான்கு. பிராமணி வீக்ஷ்ய திதிஷும் புருஷாதேன பக்ஷிதம் சோசன் சோச்சந்தி ஆத்மானம் உர்வீசம் அசபத் குபிதோ சதி. Word by word meaning. பிராமணி பிராமணரின் மனைவி, வீக்ஷ்ய கண்டபின், திதிக்ஷும் ஒரு குழந்தைக்கு வித்தளிக்கும் தருவாயிலிருந்து அவளது கணவர், புருஷ புருஷாதேன ராட்சசனால், பக்ஷிதம் விழுங்கப்பட்டதை, சோச்சந்தி மிகவும் கவலைப்பட்டு, ஆத்மானம் அவளுக்காக அல்லது அவளது உடலுக்காக, உர்வீசம் அரஸ் அரசரை, அசபத் சபித்தால், குபிதோ கோபத்துடன், சதி பதிவிரதை. டிரான்ஸ்லேஷன். பதிவிரதையான அந்த பிராமண பெண்மணி குழந்தை பேறு அளிக்கும் தருவாயிலிருந்த தன்னுடைய கணவர் அந்த ராட்சசனால் விழுங்கப்பட்டதைக் கண்டு கண்டு துயரமும் வருத்தமும் மேலிட கோபத்துடன் அரசரை பின்வருமாறு சபித்தாள். பதம் முப்பத்தி ஐந்து.
யஸ்மான் மே பக்ஷிதக பாப காமார்த்தாயாக பதிஸ்த்வயா தவாபி மிருத்யுர் ஆதானாத் அக்ருத பிரக்ஞ தர்ஷிதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யஸ்மாத் என்பதால், மே என், பக்ஷித விழுங்கப்பட்டார், பாப்ப பாவியே, காம அர்த்தாய காம இச்சையால் மிகவும் அலைக்கழிக்கப்பட்ட ஒரு பெண்ணின், பதி கணவர், துவயா உன்னால், தவ உனது, அபி கூட, மிருத்யு மரணம், ஆதானாத் உன் மனைவிக்கு குழந்தை பேரளிக்க முயற்சி செய்யும் போது, அக்ருத பிரக்ஞ கொலை பாதகனே, தர்சித உனக்கு இந்த சாபத்தை கொடுக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். பாவியான முட்டாளே, ஒரு குழந்தைக்குரிய வித்தை பெறும் ஆசையில் நான் இருக்கும்போது, ஒரு குழந்தைக்காக நான் என் கணவரை தேடும்போது நீ என் கணவரை தின்றுவிட்டாய். எனவே உன் மனைவிக்கு ஒரு நல்ல குழந்தையை கொடுக்க முயற்சி செய்யும்போது நீயும் மரணமடைவாய். அதாவது சிற்றின்ப ஆசையுடன் உன் மனைவியுடன் கூடும்போது நீ மரணமடைவாய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி மூன்று முப் முப்பத்தி நான்கு முப்பத்தி மூணு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.